மகிழ்வான இளவரசன் மகிழ்வான இளவரசன் உயரமான தூணின் மீது நின்றார் தங்கத்தின் மென்மையான ஒளி அவரை சூழ அவர் கீழே பரந்த நகரத்தை நோக்கி பார்த்தார் அவரின் ஒளி வீசும் அழகால் மெய்மறந்த மக்கள் பலர் நிற்கும் போது அவரை பாராட்டினார் ஆனால் அந்த அமைதியான சிரிப்பின் பின்னால் அவரது இதயத்தில் ஒரு மெத்தனமான துயரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது இப்போதுதான் அவர் தனது வாழ்நாளில் காணாமல் போன துன்பங்களை உண்மையாக காண முடிந்தது

நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று அது மென்மையாக கேட்டது இளவரசன் நடுங்கும் ஆனால் நயமான குரலில் பேசத் தொடங்கினார் நான் உயிருடன் இருந்தபோது இந்த துயரத்தை பார்க்கவில்லை ஆனால் இப்போது இந்த நகரத்தின் அனைத்து துன்பத்தையும் காண்கிறேன் இளவரசன் தனது வாழ்நாளில் அனுபவித்த ஆனந்தமும் செழிப்பும் பற்றி சிட்டுக்குருவியிடம் கூறினார் இரவும் பகலும் அரண்மனையில் இசையும் சிரிப்பும் நிறைந்திருந்தது ஆனால் அவர் ஒருபோதும் உயர்ந்த சுவர்களுக்கு அப்பால் இருக்கும் உண்மையான உலகத்தை பார்க்கவில்லை இப்போது நகரத்தின் மறைந்துள்ள துயரங்களை காணும் போது அவர் நிறைந்தார் நகரம் முழுவதும் நடக்கும் கஷ்டங்களை இளவரசன் சிட்டுக்குருவிக்கு காட்டினார் குழிந்த வீடுகளில் நடுங்கும் குழந்தைகள் சோர்வடைந்த கண்களுடன் உழைக்கும் தாய்மார்கள் அவர்களின் போராட்டங்களை பார்த்த சிட்டுக்குருவியின் இதில் மாக இருந்தாலும் இப்போது அவர்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்று இளவரசன் சொன்னார்